நல்லா தானே பேசுறேன் அருண்? கோவை சரளா மாதிரி இருக்கேனா? Okay, thank you. அக்கா அண்ணா லைவ் வரல. வரலம்மா. அண்ணா இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு லைவ் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து இங்கேயும் கொஞ்சம் வேலைங்க இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சா தானே கிளம்ப முடியும்ல. நான் நல்லா இருக்கேன். நீங்க? ராகவா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும் எல்லாருமே. நல்லா இருக்கேன். ஹாய் அக்கா. ஹாய். நீங்களே சாப்பிட்றீங்க, எங்களுக்கு கொஞ்சம் தாருங்கள். ஹாய் சிங்கம் பாய்ஸ், வாங்க வணக்கம். சிங்கம் பாய்ஸ் சாப்பிட்டாச்சா? பூங்கொடி எப்படி இருக்காங்க? நான் மீட் பண்ணலாமா? பண்ணலாம் முருகன், லைவ்ல மீட் பண்ணிக்கலாம். ம் ஸ்ரீ இனிய மதிய வணக்கம். வணக்கம் சிங்கம் தம்பி. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க வடிவேலு எங்கே? வடிவேலு வேலைக்கு போயிருக்கிறார். என் இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். ஐயோ இருபலா வந்து சாப்பிடுற பேசிக்கிட்டே சாப்பிட்றல்ல. வணக்கம் அண்ணா. யாரும் வர தேவையில்ல. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சும்மா தம்பி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன் தம்பி. சிங்கம் தம்பி, நீங்க இந்த யூடியூப் சேனல் ஓபன் பண்றதுக்கு காரணம் என்ன? காரணம் உங்களோட ஆசை என்ன? அதை பத்தி சொல்லுங்க. உம் எனக்கு வந்து வெளியில வேலைக்கு அனுப்பிச்சு விட மாட்டேன்னாங்க. பத்தாவதுக்கு நான் படிக்கவும் இல்லை, ரொம்ப கம்மியா எயித்து தான் படிச்சிருக்கேன். சரியா? உம் என்னை வந்து என் உடம்பு ரொம்ப வீக்கா இருந்ததுனால வேலைக்கு நான் அனுப்பிச்சு விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு போயிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் செலவு தான் இருக்கும் அப்படின்ட்டு. வீட்டிலே இருந்து ரொம்ப போர் அடிக்குது. அதே மாதிரி என் மைண்டே வந்து வேற மாதிரி மாறி எனக்கு வந்து கிட்டத்தட்ட மன அழுத்தம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளுக்குள்ள நான் ரொம்ப போறேன். போய் ரொம்ப போய் உடம்புலாம் ரொம்ப வெயிட் குறைஞ்சி ரொம்ப ஒரு மாதிரி ஆளே டல்லானேன். அதனால ஒரு சரி சேஞ்சா இருக்கட்டுன்ட்டு ஒரு சில சரி டைம் ஒதுக்கி நீ இதை பண்ணு, ஒரு ஜாலியா ஏதோ கூடவே பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருப்போம், யாரோ உட்காந்து கூட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு இது இருக்கும் அப்படின்றதுனால வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. என்னோட ஹஸ்பண்டே தான், அவங்களே தான் ஸ்டார்ட் பண்ணி அவங்களே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டாங்க. அப்புறம் தான் நான் உள்ள வந்தேன். ஹாய் சண்முகம், நல்லா இருக்கேன். டிஜே விலாக், நீங்க எப்படி இருக்கீங்க? செட்டு பல்லு எல்லாம் கிடையாது, ஏன் பல்லு இது.
பேட் கமெண்ட் போடுறவங்கலாம் வந்து சரியா வளராத ஆளுங்க. ம் நல்ல முறையில வளரல, அது மட்டும்தான் எடுத்துப்பேன். செங்கல்பட்டு நானு. வணக்கம் தளபதி, தமிழக வெற்றி. சேகர், சித்திரை திருவிழாவுக்கு வரணுமா? எனக்கு எங்க ஊர் திருவிழாக்கே போக முடியல, லீவ் லீவே கிடைக்க மாட்டேங்குது. சரி பாக்குறேன். ஹாய். ஓகே, உங்க கணவரே கணவரே எங்கே போனாங்க சொல்லுங்க. சிங்கம் தம்பி வேலைக்கு போயிருக்காங்க. ஏன் அதுக்கு ஏன் கோவம் வருது சிங்கம்? பழனிச்சாமி ஹாய் ஹாய் அக்கா, நீங்க என்ன சொன்னனே செங்கல்பட்டு. என் ஹாய், என்னங்க ஒரு பிளாஸ்டிக் பூவா வைங்கன்றீங்களா? வச்சுட்டு தான் இருந்தேன் பிளாஸ்டிக் பூன்னு ஒண்ணு, இப்ப எதுவும் வைக்கல. கடிக்க போறேன் இனிமேட்டு. பேட் கமெண்ட் போடுறவங்களெல்லாம் புடிச்சு வச்சு கடிக்க போறேன். சேனல் புதுசா பாக்குறவங்க சேனல் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.